ஆண்டவருடைய அன்பு குழந்தைகளே, திருத்தூதர் பணிகள் புத்தகம், குறிப்பாக ஆரம்ப பகுதிகள், இயேசு உயிர்த்தெழுந்த பிறகு நம்முடைய இந்த திருச்சபை 2000 ஆண்டுகளுக்கும் மேலாக நிலைத்து நிற்கிறது என்றால் அதனுடைய அந்த ஆரம்பம் எப்படி தொடங்கியது, கடவுள் அதை எப்படி வழிநடத்தினார் என்கின்ற சில சூத்திரங்களை, தத்துவங்களை, யதார்த்தமான வாழ்க்கைக்கான ஆசீர்வாத பாதைகளை கற்றுத்தருகிறது. எனவே நாமும் கூட நம்முடைய வீட்டிலே, நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலே, அல்லது நம்முடைய தொழில் சார்ந்து ஏதாவது தொடங்குகின்ற நாட்களிலே நிலைத்து நிற்க வேண்டும் என்று சொன்னால், இந்த நிலைத்து நிற்கிற 2000 ஆண்டுகள் நிலைத்து நிற்கிற திருச்சபைக்கு ஆண்டவர் எப்படியெல்லாம் ஆசீர்வாதங்களை வழிநடத்தினார் என்பதை உற்று நோக்கினோம் என்றால், அப்படியே நம்முடைய வாழ்க்கையிலும் அவற்றை பொருத்தி பார்த்தோம் என்று சொன்னால் நம்மால் இறுதி வரை நிலைத்து நிற்க முடியும். ஆண்டவருடைய அன்பு குழந்தைகளே, அப்படி பார்க்கிற பொழுது இயேசு உயிர்த்தெழுந்த பின் சீடர்களுக்கு காட்சி கொடுக்கிறார். சீடர்களை தனித்தனியாக உறுதிப்படுத்துகிறார், நெறிப்படுத்துகிறார். பிறகு 40வது நாள் விண்ணகம் செல்கிறார். சீடர்களோ இணைந்து ஜெபித்துக் கொண்டிருக்கிறார்கள். அன்னை மரியாள் அங்கே இருக்கிறார். தூய ஆவியானவர் பொழியப்படுகிறார். 50வது நாள் பெந்தகோஸ்தே திருநாள், தூய ஆவி பொழியப்பட்ட பிறகு அதுவரை விதை வடிவில் இருந்த, அதற்கு முன்னால் இயேசுவின் இந்த மரணம், அதற்கு எல்லாம் முன்னால் பார்க்க வேண்டும் என்றால் ஏறக்குறைய ஒரு மாம்பழத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். மாம்பழம் எப்படி நல்ல பளபளவென்று இருக்கிறதோ அதுபோல இயேசு உடன் இருந்த பொழுது அழகாய் சொல்லுகிறார், இதோ மானுட மகன் உடன் இருக்கும் வரை இதோ சீடர்கள் விரதம் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. பிறகு அவர்கள் வளர வேண்டிய நேரம் வருகிற பொழுது அவர்கள் நோன்பு இருப்பார்கள், விரதம் இருப்பார்கள், இன்னும் வேறு என்னென்ன காரியங்கள் உண்டோ எல்லாம் செய்வார்கள் என்று. அதுபோல இயேசுவோடு இருந்த 3 ஆண்டுகள் ஒரு நல்ல மாம்பழம் போல பார்த்தால் அப்படியே அழகாக, அவ்வளவு ஒரு பாலிஷாக, நல்ல கொண்டாட்டமாக, அதை பார்த்தவுடன் சுவைக்க வேண்டும் என்கின்ற ஆசை வருவது போல. ஆனால் இயேசுவினுடைய மரணத்திற்கு பிறகு இந்த 40 நாட்கள் அந்த மாம்பழத்திற்குள் இருக்கின்ற விதை எவ்வாறு முளைப்பதற்கு, முட்டி கொண்டு வெளியே வருவதற்கு தன்னை தயார்படுத்துகிறதோ அதுபோல இதோ அந்த விதையானது தயார்படுத்தப்பட்டது. பெந்தெகோஸ்தே திருநாளில் தூய ஆவி பொழியப்பட்ட பிறகு இந்த மா விதை ஒரு முளை விட்டு மெல்ல மரமாவதற்கு முன்னால் ஒரு செடியாய் வளர்வதற்கு என்னவெல்லாம் எப்படியெல்லாம் நடந்தது. பிரியமானவர்களே, ஒன்று முதல் காரியம், அங்கே ஒரு அதிசயத்தை, ஆச்சரியத்தை ஆண்டவராகிய கடவுள் இந்த பேதுரு மூலமாக, யோவான் மூலமாக செய்து காட்டுகிறார். அழகு வாயில் என்று சொல்லப்படுகிற இடத்திலே ஒருவர் பிச்சை எடுத்துக் கொண்டிருக்கிறார்.
40 வயது சிறு வயதிலிருந்தே அவரை பிச்சை எடுப்பதற்காக அந்த அழகு வாயில் என்கின்ற மண்டபத்தில் கொண்டு வந்து வைப்பார்கள் என்று திருத்தூதர் பணி தெளிவாய் சொல்லுகிறது. அவரே கையேந்தி கொண்டிருக்கிறவர் ஏதாவது கிடைக்குமா என்று இதோ இங்கே இந்த பேதுரு அவருக்கு சொல்லுகிறார், உனக்கு தருவதற்கு நீ கையேந்தி நிற்கிறாயே, அதில் போடுவதற்கென்று என்னிடம் பொன்னோ வெள்ளியோ இல்லை, ஆனால் கையை பிடி, நான் உனக்கு இயேசுவின் வலிமையை, இயேசுவின் வல்லமையை, இயேசு என்கின்ற பெயரின் ஆற்றலை சொல்லுகிறேன் என்று கையை பிடித்து இதோ ஆண்டவருடைய ஆவியானவரை அவருக்கு கொடுக்கிறார். அவருடைய கால்கள் வலுவடைந்து அவர் துள்ளி எழுந்து, வசனம் சொல்லுகிறது, பேதுருவையே திருத்தூதர்களையே பற்றி கொண்டு நின்றார். அதுதான் வளர்ச்சி. பிரியமானவர்களே, அப்படி ஒரு அதிசயம் நமது வாழ்க்கையிலும் நடக்கிறதா? நிச்சயம் நடக்கிறது. இன்றைக்கு நீங்கள் இருக்கிற நிலையை யோசித்து பாருங்கள். ஒரு 30 ஆண்டுகளுக்கு முன்னால் எப்படி இருந்தீர்கள் என்று யோசித்து பாருங்கள். நிச்சயமாக ஆண்டவர் நம்மை உயர்த்தி இருக்கிறார். பிரியமானவர்களே, இது முதலில் நமக்கு புரிய வேண்டும். நானோ கையேந்திய நிலையில் நின்றேன், ஆண்டவர் என்னை கரம் பிடித்து தூக்கி விட்டிருக்கிறார். ஆமாம், சொந்த காலில் நிற்பதற்கு, எழுந்து நிற்பதற்கு, இந்த உலகத்திலே நானும் ஒரு மனிதன், நானும் ஒரு மனுஷி, என் குடும்பமும் ஒரு குடும்பம் என்று மதிக்கப்படுகிற அளவிற்கு வாழ்வதற்கு தேவையான அருளை, ஆற்றலை ஆண்டவர் தந்திருக்கிறார். நாம் ஆண்டவரையே பற்றி கொண்டு நிற்கிறோமா? இறைவனையே பிடித்து கொண்டு நிற்கிறோமா? அப்படி இரண்டாவது கட்டம் நிற்கிற பொழுது இந்த சவால்கள் வருகிறது. தலைமைச் சங்கம் கூப்பிட்டு கேட்கிறது பேதுருவையும் யோவானையும், நீங்கள் எந்த வல்லமையால் அல்லது யாருடைய பெயரால்? அவர்கள் தெளிவாய் சொல்லுகிறார்கள், எங்களுடைய சொந்த வல்லமை அல்ல. பிறக்கும் போது நான் எப்படி இருந்தேன் என்று எனக்கு தெரியும், என் புத்தி எனக்கு தெரியும், என் கோபம் எனக்கு தெரியும், என்னுடைய இயலாமை எனக்கு தெரியும், என்னுடைய பலகீனம் எனக்கு தெரியும், என்னுடைய அறியாமை எனக்கு தெரியும். நானோ எழுந்து நிற்பது, நானோ உயர்ந்து நிற்பது இயேசு என்கின்ற பெயரின் வல்லமையால். இயேசுவை நம்பி அவரது பெயரை சொல்லி நான் எழுந்து நிற்கிறேன். பிரியமானவர்களே, இதுதான் அடிப்படை. எனவே பேதுரு அழகாய் சொல்லுகிறார், இயேசுவின் பெயருக்கு வலிமையுண்டு, அந்த வலிமையால் இவன் எழுந்து நிற்கிறான். பிறகு தொந்தரவு செய்கிறார்கள். ஆனால் இடையூறுகள் ஒரு பக்கம் வந்து கொண்டிருந்தாலும் இந்த திருத்தூதர்கள் தங்களுக்குள் ஆண்டவருடைய ஆற்றலை பெற்றதால் வலிமையோடு நின்றார்கள். அவர்களுடைய துணிவை கண்டு தலைமைச் சங்கம் வியந்து நிற்கிறது. இந்த பேதுருதானே மறுதலித்தவர், இந்த பேதுருதானே இயேசுவை தெரியாது என்று ஓடி போனவர், இந்த சீடர்கள் தானே பயந்து கொண்டிருந்தவர்கள், எப்படி இப்படி துணிந்து நிற்கிறார்கள்? எனவே ஒரு விதை துணிந்து வளர்கிறது.
ஆடு கடிக்கும், சின்ன பிள்ளைங்க போனா பிச்சு போட்டுரும், தண்ணீர் கிடைக்கும் கிடைக்காது, எத்தனையோ சவால். ஆனால் அந்த விதை கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு செடியாய் வளருவது போல், அப்படி வளருகிற பொழுது அங்கே ஒரு மரணம் நடக்கிறது. முதல் திருத்தூதர் ஸ்தேஃபானை கொன்று விடுகிறார்கள். உடனே கூடிய திரு அவை ஓடுகிறது. ரெண்டாவது பாருங்க, இதுவும் ஒரு டிசாஸ்டர் தானே, ஒரு துயரம் தானே, ஒரு துன்பம் தானே. ஆனால் ஆண்டவர் ஏன் இதை அனுமதித்தார்? எதனால்? பிரியமானவர்களே, ரெண்டாவது பாருங்க, தங்களுடைய உயிரை காத்துக் கொள்வதற்காக பயந்து ஓடிய சீடர்கள் ஸ்தேஃபானை கொண்டது போல இங்கே நம்மளையும் கொல்வார்கள் என்று துன்புறுத்துதலுக்கு அஞ்சி வாழ்வை காத்துக் கொள்வதற்காக ஓடிய இயேசுவினுடைய இந்த பெயரை தாங்கிய சீடர்கள் போன இடத்திலெல்லாம் வாழ்வு கொடுத்தார்கள். புரியுதுங்களா? இதோ உங்களை ஆண்டவர் உயர்த்துகிறார். உன் மூலமாக பலர் வாழ்வு வருவார்கள், உன் மூலமாக பலர் எழுந்து நிற்பார்கள், நீ சாட்சியாய் மாறுவாய். அதுதான் முக்கியங்க. இவங்களே உயிருக்கு பயந்து ஓடினாங்க. ஆனா இவங்க போன இடத்துலலாம் உயிராகிய இயேசுவை பற்றி பேசினார்கள். ஏனெனில் நீங்கள் ஏற்கனவே ஆண்டவரை நம்பியிருப்பதால் உங்கள் நம்பிக்கை பிறருக்கு நம்பிக்கையாய் அமையும். உங்களை ஆண்டவர் உறுதிப்படுத்தி இருப்பது எல்லோருக்கும் போவதற்கு. இப்ப அங்க உள்ள அந்த கிரேக்கர்கள் மனம் மாறுகிறார்கள். போன இடத்துலலாம் பெருங்கூட்டம். ஏதோ எருசலேமிலிருந்து பர்னபா ஊக்குவிக்கும் பண்பாளர். ஆண்டவர் உங்களை சந்திப்பதற்கென்று ஆட்களை அனுப்புவார். ஆண்டவர் உங்களை தனியாய் விட்டுவிட மாட்டார். உங்களை தன்னந்தனியாய் போராடி தோற்று போவதற்கு அனுமதிக்க மாட்டார். வழிகாட்டுவதற்கென்று பர்னபா வருகிறார். வந்தவர் தனியாய் வரவில்லை. அது வசனம் நல்லா இருக்கு பாருங்க. அதாவது இந்த செய்தியை எருசலேமில் இருக்கிற திரு அவை, பேதுரு, யோவான் இவர்கள் எல்லாம் கேட்ட பொழுது பர்னபாவை அந்தியோக்கு வரை சென்று வர அனுப்பி வைத்தார்கள். போய் பார்த்துட்டு வாப்பான்னு அனுப்புனாங்க, அவ்வளவுதான். பிரியமானவர்களே, அவரோ சென்று ஓராண்டு முழுவதும் அங்கே அவர்களோடு தங்கியிருந்தார். அதுதான் கடவுளுடைய அருள். நம் மீது கடவுளுடைய இரக்கம், கருணை பொழிந்து கொண்டே இருக்கும். சும்மா போய் பார்த்துட்டு வான்னு சொன்னேன் இந்த பர்னபா. அதே போல அன்னை மரியாள், இந்த வேணா போய் பார்த்துட்டு வா, எலிசபெத் அம்மாளுக்கு இது 6வது மாசம் தெரியுமான்னு வானதூதர் சொன்னார். எலிசபெத்து போய் பார்த்து விட்டு வரவில்லை, 3 மாதம் தங்கியிருந்தார். ஒரு வருடம் தங்கியிருந்து இந்த பர்னபா கிரேக்கர்கள் கிறிஸ்தவத்தை எப்படி வளர வேண்டும், இயேசுவை எப்படி வாழ்வாக்க வேண்டும் என்று கற்றுக் கொடுத்து விட்டு வந்தார். உலகம் முழுவதும் பரவி சென்றது திரு அவை. எனவே ஆண்டவருடைய அன்பு குழந்தைகளே, நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் ஆரம்பிக்கின்ற பொழுது இந்த உறுதிப்பாடு வேண்டும். அந்த உறுதிப்பாட்டில் நிலைத்து நிற்கிற பொழுது நமக்கென்று ஆண்டவர் அனுப்புகின்ற உதவிகளை பெற்றுக்கொள்ள வேண்டும், நபர்களை அடையாளம் கொண்டு கொள்ள வேண்டும். ஏனெனில் நாம் தனியாக இல்லை, ஆண்டவரோடு இருக்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார் நற்செய்தியில, நானும் தனியாக இல்லை, தூய ஆவியானவரை உங்களுக்கு தந்திருக்கிறேன்.
தந்தை கடவுளும் உங்களோடு இருக்கிறார். ஏனெனில் தந்தை கடவுள் என்னை அனுப்பியிருக்கிறார். தந்தை கடவுள் பெரியவர். அருமையான ஒரு பகுதி, ஆழமாய்.